அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மஈன். சங்கைக்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இறைவனுக்காக இஹ்லாசான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் சமூகத்தையும் நம் குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக. ஆஸ்பத்திரியின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்று ஆஸ்பத்திரியே கதி என்று அல்லல் பட்டு அவதியுற்றிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு மகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அமரக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, தீய குணங்களில் ஒன்று பொய் சொல்வது. பொய் சொல்வதை மார்க்கம் எப்பொழுதும் அனுமதிக்கவில்லை என்பதை இஸ்லாம் தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல் கிதுபு யாக்குல் ஈமான், பொய் சொல்வது ஈமானை தின்றுவிடும். எப்படி என்றால், எப்படி அடுப்பிலே விறகை வைத்தால் நெருப்பு விறகுகளை எரித்து விடுகிறதோ அதுபோன்று பொய் சொல்வது என்பது ஈமானை அழித்துவிடும், கொன்றுவிடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், நீங்கள் உண்மையை பேசக்கூடியவர்களாக இருங்கள். ஏனென்று சொன்னால் அஸ்ஸிதுக்கு, உண்மை என்பது அது நன்மையின் பக்கம் இழுத்து செல்லும், நன்மை என்பது நலவான காரியம் என்பது சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அதே நேரத்தில் பொய் சொல்வதை விட்டு நீங்கள் தவிர்த்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பொய் சொல்வது பாவத்தின் பக்கம் இழுத்து செல்லும், பாவம் உங்களை நரகத்தின் பக்கம் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. பொய் சொல்லாமல் இருந்து பழக வேண்டும். ஒரு காலம் இருந்துச்சு, பொய் சொல்றது அப்படிங்கிறது வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு பொய் சொன்னா அதிசயமா தெரியும். ஆனா இன்னைக்கு உண்மையை என்னைக்காவது ஒரு நாள் பேசினா அதிசயமா இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு பொய்யிலே உருண்டு பொய்யிலே வாழ்ந்து பொய்யாகவே நாம் மரணிக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். சொல்லுவார்கள், பொய் சொல்ல வேண்டியதுதான், வாழ்க்கையே பொய்யாக இருந்து விடக்கூடாது. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பொய் சொன்னால் பிரச்சனை இல்லை. வாழ்க்கையே பொய்யாக விட்ட விட்டா விட்டது என்று சொன்னால் அது நல்ல மூமினுக்கு அடையாளம் இல்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. அது மட்டுமல்ல, ஒரு குழந்தை ஏதாவது தப்பு செஞ்சு வச்சுங்களேன், உடனே என்ன சொல்லுவாங்க, இந்த பச்சை மண்ணு பொய் சொல்லுமா அப்படிம்பாங்க. குழந்தை போய் பொய் சொல்லுமா அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு ரிசர்ச்சில் சொல்றாங்க, குழந்தை மூன்று வயதில் பொய் பேச ஆரம்பிக்கிறதா. அதற்கும் காரணம் யார் என்று சொன்னால் பெற்றோர்கள் தான் என்பதை இன்றைக்கு வல்லுநர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், குழந்தை ஒரு பொம்மையை வாங்கி கேட்டிருக்கும், அந்த பொம்மையை நாம் வாங்கி கொடுத்திருப்போம். கீழே விழுந்தால் உடையும் என்று குழந்தைக்கு தெரியாது. அந்த வாங்கி கொடுத்திருக்கிற பொம்மை கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கலாம், விலை உயர்ந்ததாக இருக்கலாம். த பெற்றோர்கள் தன் குழந்தைக்காக வாங்கி கொடுத்திருப்பார்கள். குழந்தை ஒரு சந்தோஷத்தில் தூக்கி போட்டிருக்கும், கீழே உடைந்துவிடும். அந்த குழந்தை கீழே போட்ட அந்த பொம்மை உடைந்தவுடன் பெற்றோருக்கு தெரிந்துவிடும். தாய் கேட்பார், பொம்மையை யார் உடைச்சா அப்படின்னா அந்த குழந்தை வெகுளித்தனமா சொல்லும், அம்மா நான் கீழே போட்டேன்னா உடைஞ்சிருச்சா அப்படிங்கும். உடனே அம்மா என்ன செய்வாங்க, கழுத அறிவு இருக்காடி, ஒப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாரு, சட்டுன்னு உடைச்சி அடி அப்படின்னு திட்டம் பொழுது குழந்தைகள் மனசுல என்ன உருவாகுதா, ஓஹோ நம்ம கீழே போட்டு உடஞ்சிட்டோம் அப்படிங்கிறது உண்மையை சொன்னா வாப்பா அம்மா இப்படிதான் திட்டுவாங்களோ, அப்ப நாளைக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பொய் சொல்ல வேண்டும் என்கிற எண்ணம் மூன்று வயதிலிருந்து துவங்குமா. அது என்ன காரணம் அப்படின்னா பெற்றோர்கள் தான். பொம்மை கீழே விழுந்து விட்டால் அந்த குழந்தைகிட்ட சொல்லணும், பாப்பா பாப்பா அம்மா கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தாங்களே, இந்த பொம்மை இப்படி கீழே போட்டால் உடையத்தான் செய்யும், பக்குவமா வச்சுக்கணும், உடைக்கக்கூடாதுன்னு பாடம் சொன்னால் அந்த குழந்தை பொய் சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை.
குழந்தை பொம்மை உடைத்து விட்டது என்பதற்காக அவளை கண்டிக்கிற பொழுது, நாம் திட்டுகிற பொழுது, அடிக்கிற பொழுது அந்த குழந்தை என்ன வழங்குகிறது அப்படின்னா பொய் சொல்ல சொல்ல வேண்டும் என்கிற உணர்வு அந்த பிள்ளைக்கு ஊட்டப்படுகிறது என்பதை நமக்கு வள்ளுவர் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் குழந்தைங்களை பாருங்கள், தப்பு செஞ்சிட்டாங்கன்னா பொய் சொல்லும் பொழுது முகத்துக்கு நேராக பார்க்க மாட்டாங்க, தலையை கீழே குனிஞ்சுக்குவாங்க. குனிஞ்சுக்கிட்டு பாப்பா நான் கீழே போடலை, பூனை வந்துச்சா தட்டி விட்டுச்சா அப்படிங்க. என்ன காரணம் அப்படின்னா பொய் சொல்வதற்கு பயந்து கண்ணுக்கு கண்ணாக பார்க்காமல் தலை குனிந்து சொல்லுகிற பொழுது குழந்தை ஏதோ ஒன்று பொய் சொல்லுகிறது என்பதை பெற்றோர் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, குழந்தையை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்கிற பொழுது முன்னுக்கும் பின்னுக்கும் பேசும். அது பொய் பேசுகிற பொழுது குழந்தைகளுக்கு குரல் குரல் வளம் கொஞ்சம் உள்வாங்கும். இதுவெல்லாம் நாம் வைத்துக்கொண்டு குழந்தை பொய் பேசுகிறான் என்பதை விளங்கி பொய் பேசாத அளவு வரைக்கும் பொய் பேசாத அளவுக்கு அவருக்கு நாம் எந்த பாடத்தை கொடுக்க வேண்டுமோ அந்த பாடத்தை கொடுக்க வேண்டும். அருமையான மக்களே, இது ஒரு கட்டம். இன்னொரு கட்டம் என்ன அப்படின்னா, இந்த பதிமூணு வயசுலேருந்து பதினாலு வயசு, இந்த வயசுல என்ன அப்படின்னா பொய் நல்லா சரளமா பேசி பொய் பேசினா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற தைரியத்தை கொடுக்கக்கூடிய நேரம் இந்த பதிமூணு வயசுலேருந்து பதினாலு வயசு வரைக்கும். இப்ப இந்த நேரங்களில் நாம் குழந்தைகளுக்கு ஒன்று வாக்கு கொடுத்தோம் என்று சொன்னால் அதை சரிவர செய்ய வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது பொய்யாக கணக்கு கணக்கிடப்படும் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அப்துல்லா பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுகிறார்கள், நான் குழந்தையாக இருக்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தார்கள். அப்படி வீட்டுக்கு வந்து அமர்ந்திருக்கிற பொழுது என்னை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயாரிடத்தில் விசாரித்தார்கள். என் தாய் சொன்னார்கள், குழந்தை வெளியே விளையாண்டு கொண்டிருக்கிறான், அழைக்கிறேன் என்று சொல்லிவிட்டு என்னை நான் ரோ தெருவில் விளையாண்டு கொண்டிருந்த என்னை என் தாயார் அழைத்தார். கையில் பேரித்தம்பழம் வைத்திருக்கிறேன், வா அருமை மகனே உனக்கு தருகிறேன் என்று அவர் அழைக்குகிறார். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த தாயிட்ட கூப்பிட்டு கேட்டாங்க, மகனை பேரிச்சம்பழம் கொடுத்து தர்றேன்னு சொல்லி கூப்பிடுறிய, கையில பேரிச்சம்பழம் வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. அம்மா யார் சொல்லலா, கையில பேரிச்சம்பழம் இருக்கு அப்படின்னாங்க. நபி சொன்னாங்க, கையில் ஒன்றும் இல்லாமல் வெறும் கையாக வைத்துக் கொண்டு பேரித்தம்பழம் தருகிறேன் என்று அழைத்து நீ பேரித்தம்பழம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாளைக்கு நீ அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு பொய்யை உன் குழந்தையிடத்தில் நீ ஊட்டுகிறாய் என்கிற அந்த குற்றத்திற்கு அல்லாஹ்விடத்தில் பாதிக்கப்படுவாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த தாயை எச்சரிக்கிறார்கள் என்று சொன்னால், குழந்தைகளிடத்தில் ஒன்றை வாங்கி தருகிறோம் என்று வாக்களித்தால் அதை முடிந்த வரைக்கும் நான் வாங்கி கொடுத்து விட வேண்டும். வாங்கி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது பொய்யில் கணக்கிட கணக்கீடு செய்யப்படும் என்பதைத்தான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே பொய் சொல்வதை முடிந்த வரைக்கும் நாம் தடுத்துக் கொள்ள வேண்டும். அதிலும் வியாபாரம் என்று வருகிற பொழுது பொய் நிறையவே ஆறிவிட்டது. ஆனால் இன்றைக்கு வியாபாரத்தில் வியாபாரம் செய்வதற்கு பொய் தேவைப்பட்டது.
ஆனால் இன்றைக்கு வியாபாரமே பொய்யாக மாற்றப்பட்டிருக்கிறது என்கிற பொழுது அது மிகவும் சங்கடத்திற்கும் வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு ஸ்கூல்ல ஒரு பையனை தேடி தாத்தா வர்றார். வந்தவனை கேட்கிறாரு, அந்த ஹெட்மாஸ்டர்கிட்ட போய், சார் அந்த பாலு இருக்கிறானா அப்படிங்கிறார். எத்தனாம் கிளாஸ் படிக்கிறான் அப்படின்னு அவர் கேட்கிறார். ஃபோர்த்தில் படிக்கிறான் சார் அப்படின்னு உடனே அவர் என்ன பியூனை கூப்பிட்டு, எப்பா ஃபோர்த்து பியில் அந்த பாலு ஒரு பையன் இருக்கிறானா, அவனை போ அவனை அவன்கிட்ட போய் இந்த தாத்தாவை கொண்டு விடுங்க அப்படின்னு உடனே தாத்தா போறாரு. அந்த நாலாம் கிளாஸ் பியில் போய் இந்த பாலுங்கிற பையன் வந்தானே, எங்க சார் பார்க்கணும் அப்படின்னு உடனே அவன் சொன்னான், அவன் சார் சொன்னாரு, ஐயா இப்பதான் அந்த பையன் தாத்தா செத்துட்டுதாக அழுது இப்பதான் அனுமதி வாங்கிட்டு போனான் அப்படின்னு உடனே தாத்தா அங்கேயே செத்து போயிட்டாராம். உயிரோடு இருக்கிற தாத்தாவை சாவடிச்சுட்டு புள்ள வெளியே போயிருக்கான். இன்னைக்கு நிறைய நடந்துட்டு இருக்கு. எந்த அளவுக்குன்னா இந்த பிச்சை கேட்க வர்றான் பாத்தீங்களா, அவன் கூட பிள்ளைக்கு கல்யாணமே இருக்காது. ஒரு பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு நூறுரூவா கொடுத்தா ஒரு பத்து பத்திரிக்கை அடிச்சு கொடுத்துருவான். அதை வச்சுக்கிட்டு என் பிள்ளைக்கு கல்யாணம், என் பிள்ளைக்கு கல்யாணம் சொல்லி இன்னைக்கு பொய் எப்படியெல்லாம் சுத்தி வருகிறது என்று பார்க்கிற பொழுது இதனால் நல்லவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை நினைக்கிற பொழுது நமக்கு வருத்தமாக இருக்கிறது. அருமையான மோமின்களே, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, ரசூலுல்லாஹ்வுக்கு பிடிக்காத குணத்துல மிக மோசமானது என்ன அப்படின்னா, யார் பொய் சொன்னாலும் நபிக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னு சொன்னால் பொய் அந்த அளவுக்கு மோசமானது. ஒன்றை நாம் மறைப்பதற்காக ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய் பொய்யாகிற பொழுது இன்னொரு பொய்யை சொல்லி ஒரு உண்மையை சொல்வதற்கு கசப்பாக இருப்பதற்காக பல பொய்களை சொல்வத சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்களுக்கு பிடிக்காத குணங்களில் ஒன்று பொய் சொல்வது என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதுக்காக வாழ்க்கையில் பொய் சொல்லாமே இருக்க முடியாது. உம்மு குல்சும் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் மூன்று நேரத்தில் பொய் சொல்வதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று என்ன அப்படின்னா, ஒருவர் இன்னொரு இன்னொருவருக்கு மத்தியில் சண்டை இருக்கிறது, இவர்களை சமாதானப்படுத்துவதற்காக பொய் சொன்னால் பொய் சொல்லி சேர்த்து வைப்பதில் தவறு இல்லை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அனுமதி கொடுத்தாங்க. ரெண்டாவது, கணவன் மனைவிக்கு மத்தியில் பிரச்சனையா இருக்குது, ரெண்டு பேரும் பிரிவை விரும்புகிறார்கள். இந்த நேரத்தில் மத்தியஸ்தம் செய்வதற்காக இரண்டு பேருக்கு மத்தியில் பொய்யை சொல்லி நாம் அந்த மத்தியஸ்தம் செய்து அவர்களை சேர்த்து வைப்பதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், பொய் எந்த நேரத்தில் சொன்னால் அது இணக்கத்தை ஏற்படுத்துமோ அதற்காக பொய் சொல்லலாமே தவிர அதை விட்டுவிட்டு சிறு சிறு லாபத்திற்காக, அது சிறு சிறு பிரச்சனைகளுக்காக பொய்யை அதிகப்படுத்துவது என்பது அது ஆபத்தாகிவிடும். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், குலில் ஹக்க வலவ் கான முர்ரா, உண்மை சொல்வதற்கு கசப்பாக இருப்பினும் உண்மையே பேசுங்கள் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வும் சொல்வான், கூனு மஅஸ்ஸாதிகீன், இறைவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் உண்மையாளர்களோடு நீங்கள் சேர்ந்திருங்கள் என்று சொல்லி அல்லாஹ் நமக்கு பணிக்கிறான் என்று சொன்னால், அருமையான மக்களே, உண்மைதான் நலவின் பக்கம் இழுத்துச் செல்லும், அந்த நலவுதான் சொர்க்கத்தின் பக்கம் சேர்க்கும். அப்படிப்பட்ட சுவனத்துக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.